Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2025 பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் சுமந்துட்டு இருக்குது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பரபரப்பா இருக்கிறது, ட்ரெண்டிங்கா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய். போன வருஷம் கட்சி ஆரம்பிச்சாரு. இந்த வருஷம் எலெக்ஷன்ல நிப்பாரா நிக்க மாட்டாரா, அது ரெண்டாவது கொஸ்டின். இன்னும் 2 வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது, ரைட். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னாக்கா, இந்த ஏர்போர்ட் புதுசா ஒரு ஏர்போர்ட் வந்து வரப்போகுது. அதாவது பரந்தூர் விமான நிலையம் ஏறக்குறைய ஸ்ரீபெரும்புதூர் எல்லையில வந்து ஒரு புது ஏர்போர்ட் கட்ட போறாங்க. இந்த ஏர்போர்ட் கட்டுறதுக்கு அந்த பகுதி மக்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. எங்களுக்கு இங்க வந்து ஏர்போர்ட் வேண்டாம், எங்களுக்கு வர வேண்டாம். காரணம் என்னன்னு கேட்டா 5746 ஏக்கர் இடத்த வந்து கையகப்படுத்தியிருக்காங்க. இந்த ஏர்போர்ட் கட்டுறதுல வந்து அந்த மக்களுக்கு அவங்க இடம் போகுது அப்படின்றதுல ஒரு பிரச்சனை இருந்தாலும், விஜய்க்கு வந்து இதுல என்ன பிரச்சனை, இதுல வந்து அவர் ஏதாவது அரசியல் லாபம் காண போறாரா அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த பரந்தூர் ஏர்போர்ட்னா என்ன, அது என்ன பிரச்சனை, அதோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்றத நம்ம முழுசா பார்த்துட்டோம்னா நல்லா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சென்னை ஏர்போர்ட் வந்து ஒரு சிட்டிக்குள்ள, அதாவது முதல்ல ஆரம்பிக்கும் போது சிட்டியோட அவுட்டர்ல தான் இருந்தது. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட் சிட்டிக்குள்ள வந்துச்சு. இந்த சென்னை ஏர்போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நெரிசல். இதை வந்து விரிவுபடுத்துறதுக்காக வந்து ஒரு 196 ஏக்கர் இடத்த வந்து கையகப்படுத்துறது உண்டான முயற்சியில இருந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா சென்னை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா நிறைய அந்த பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா போரூர், டிஎல்எஃப், அந்த பக்கம் பல்லாவரம், அந்த விரிவுபடுத்துறதுக்கு உண்டான இடம் நமக்கு அங்க சென்னைக்குள்ள இல்லை. எல்லாமே பில்டிங், கட்டடம். இந்த கட்டடம் பில்டிங் எல்லாம் வந்து நம்ம விலைக்கு வாங்கி அதை வந்து மறுபடியும் டெமாலிஷ் பண்ணி அதை வந்து விரிவுபடுத்துறதுக்கு நிறைய செலவாகும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருந்தனால இந்த ஏர்போர்ட்டை வந்து வெளியில எங்கேயாவது கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. வெளியில அப்படின்னு சொல்லும்போது வந்து பாத்தீங்கன்னா அதாவது சர்வதேச ஏர்போர்ட்டா, அதாவது சாதாரண லோக்கல் ஏர்போர்ட்டாகவும் இந்த ஏர்போர்ட் இயங்கும். அதே மாதிரி பெரிய பெரிய விமானங்கள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய விமானங்கள், சரக்கு விமானங்கள் எல்லாமே வந்து பெங்களூர், டெல்லி இந்த நகரங்களுக்கு தான் வந்து போகுது, ஹைதராபாத்னு சொல்லிட்டு. சென்னைக்கு வந்து பெரிய விமானம் வந்து தரையிறங்கிறதுக்கு உண்டான தரைத்தளம் இல்லை, அதனால பெரிய பெரிய விமானங்கள்லாம் சென்னைக்கு வர்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. சென்னையிலேயும் அலோவ் பண்றது கிடையாது. இதனால நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு ஏர்போர்ட் கட்டலாம், பெரிய ஒரு ஏர்போர்ட் கட்டலாம். ஏன்னா சென்னை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிசினஸ் சிட்டி அப்படின்றது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அப்படின்னு சொல்லும்போது இன்னும் பெரிய பெரிய விமானங்கள்லாம் வந்து இறங்கி போனா நமக்கு ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அரசாங்கம் நினைச்சு ஒரு ஏர்போர்ட்டை விரிவாக்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க. முடிவு பண்ணி அதுக்கு உண்டான பர்மிஷன் எல்லாமே வாங்கிட்டாங்க. ஆனா இந்த பரந்தூர் ஏர்போர்ட் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய ஸ்ரீபெரும்புதூர் சர்க்கிள்ல சுங்குவார்சத்திரம் தாண்டி உள்ளுக்குள்ள அந்த வில்லேஜ்ல வந்து ஒரு பெரிய ஒரு பரந்த ஒரு ஏரியா, ரெண்டாவது வந்து ஃபுல்லா சிப்காட் டெவலப் ஆகாத ஏரியா, நிறைய காலி இடங்கள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அப்படின்றத கருத்தில் கொண்டு வந்து பாத்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு 5746 ஏக்கர் இடத்த வந்து மக்கள் கையகப்படுத்தியிருக்காங்க. கையகப்படுத்தல ஒரு சில பேர், பெரும்பாலானோர் வந்து பாத்தீங்கன்னா ஓகே பண்ணிட்டு இடத்த கொடுத்துட்டு காசு வாங்கிட்டு போயிட்டாங்க. அதுல ஒரு சில பேர் அரசியல் பண்ணுவாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அவங்க மட்டுமே இதை வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு இல்ல இந்த இடத்த வந்து நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு போராட்டம் உண்டான ஏற்பாடுகளை பண்ணி அப்ப இருந்தே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா 2007ல வந்து கலைஞர் அவர்கள் ஆட்சியில இருக்கும்போது கொண்டு வந்தாங்க. இன்னும் 18 வருஷத்துக்கு மேல ஆச்சு. இந்த 18 வருஷமா இந்த இடத்தெல்லாம் கையகப்படுத்தி பர்மிஷன் வாங்கி எல்லாமே பண்ணி இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்க அடுத்து இன்னொரு 10 வருஷத்துக்குள்ள வந்து அந்த ஏர்போர்ட்டை ஃபினிஷ் பண்ணிட்டு வெளியிடணும் அப்படின்றதுக்கு உண்டான திட்டங்கள் எல்லாமே வந்து இவங்க அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஏறக்குறைய 20,000 கோடி ரூபாய், 20,000 கோடி ரூபாய் செலவுல இந்த திட்டத்துக்கு வந்து பர்மிஷன் எல்லாம் வாங்கி இந்த ஆண்டு இறுதியில வந்து அதுக்குண்டான டெண்டர்லாம் வந்து விடுறதுக்கு உண்டான ஏற்பாடுகள்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னும் எப்படி இருந்தாலும் ஒரு 7-8 வருஷத்துல வந்து அந்த இது வந்து ஃபினிஷிங் ஆகி ஏர்போர்ட் வெளியே வரும். அதாவது இந்த ஏர்போர்ட் நமக்கு வர்றதுனால நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் இருக்கு அப்படின்னா, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா உண்டாய் கார் கம்பெனி இந்த மாதிரி வந்து கம்பெனிகள் பெரிய பெரிய தொழிற்சாலைகள்லாம் வந்து அந்த பக்கம் வந்திருக்கு. இப்ப இன்னும் வந்து நம்ம அங்க ஒரு பெரிய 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 ஒரு சர்வதேச அளவிலான ஒரு ஏர்போர்ட்டை கட்டிட்டோம்னா நமக்கு வந்து அந்நிய நாட்டோட மக்களை வந்து நம்ம கவரலாம். அங்கெல்லாம் வியாபாரத்தை நம்ம வந்து உள்ளுக்குள்ள கொண்டு வரதுக்கோ கொண்டு போறதுக்கோ ரொம்ப வசதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருத்து அரசியல்வாதிகள் அறிவியலாளர்கள் எல்லாம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. உண்மையிலுமே இந்த ஒரு ஏர்போர்ட் அப்படின்றது ஒரு நல்ல விஷயமா தான் வந்து நமக்கு படுது, நம்ம மக்களுக்கும் நல்லது, எல்லாருக்குமே நல்ல விஷயமா தான் இருக்கு. ஆனா வந்து விஜய் அவர்கள் ஏன் இந்த ஒரு விஷயத்தை கையில எடுத்துட்டு இதை வந்து அரசியலாக்கி பிரபலமாக பாக்குறாரா என்ன ஏதுன்னு தெரியல. நாளை தெரியும் நமக்கு விஜய் என்ன பண்ண போறாரு, அங்க போயிட்டு என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி. இந்த ஏர்போர்ட் பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வேற ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.